நடிகர் யோகி பாபுக்கு தமிழ் சினிமாவில் மார்க்கெட் வேல்யூ அதிகமாக இருக்குங்க. வடிவேலு சந்தானத்துக்கு அடுத்தபடியாக திரையில பார்த்தாலே மக்கள் சிரிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து YogiBabu கிடைச்ச அதிர்ஷ்டம் தான் சொல்லணும். அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறத விட அவரோட ஹார்ட் ஒர்க் இருக்குது. ஏன்னா காமெடியன் அப்படிங்கிறதையும் தாண்டி ஹீரோவாக நிறையா படங்கள் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு YogiBabu. குறிப்பிட்டு சொல்லணும்னா தர்மபிரபு, கூர்கா இந்த மாதிரி படங்களை சொல்லலாம். இதில் தர்மபிரபு திரைப்படம் கிட்டத்தட்ட 90% முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த படத்தை வாங்குறதுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் சைட்லேருந்து பெரிய லெவலில் கிராக்கி ஏற்பட்டிருக்கு. இது இல்லாமல் நிறையா ப்ரொடியூசர்ஸ் பார்த்தீங்கன்னா YogiBabu ஹீரோவை வச்சு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இதற்கான பேச்சுவார்த்தைகளும் போயிட்டுருக்கு. கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 படங்களில் ஹீரோ நடிச்சிட்டு இருக்காரு YogiBabu. நல்ல விஷயம் என்னென்னா கால்ஷீட் பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறாருங்க. இதுதான் அவருக்கு நல்ல பேர் கிடைக்க முக்கியமான காரணம். நேற்று இவர் நடிப்பில் பட்டிபுலம் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த படத்தில் அவர் ஹீரோ இல்லை, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா யோகி பாபுக்கு கட் அவுட்லாம் வச்சு பாலாபிஷேகம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க ரோஹிணி தேட்டர் ரசிகர்கள். இதை கேள்விப்பட்ட YogiBabu தன்னுடைய மேனேஜர் மூலியமாக அந்த ரசிகர்களுக்கு ஒரு செய்தி அனுப்புனார். அது என்னென்னா, பாலை வந்து வீணாக்காதீங்க, உணவுப் பொருளை வீணாக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி பால் பாக்கெட் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அது ஏழை மக்களுக்கு தானமாக கொடுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரியான தப்பான காரியத்தில் ஈடுபடாதீங்க. எனக்கு பாலாபிஷேகம் பண்ணுறதை விட மக்களுக்கு உதவி பண்ணுறதா முக்கியமான விஷயம் சொல்லி தன்னுடைய உதவியாளர் மூலிமா அவங்களுக்கு ஒரு செய்தி அனுப்பிச்சார். இதை கேள்விப்பட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா பாலாபிஷேகம் பண்ணுறதை நிப்பாட்டிட்டாங்க. யோகி பாபுவோட நல்ல மனசை பார்த்து ரசிகர்கள் பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய FunNet வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.